ஹை கைஸ், நான் தான் மஃபா. இன்றைக்கி நம்ம இங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்மேடில் இருக்கிற டியூட் கஃபே. இங்கே தான் வந்து நம்ம பசங்க ரெண்டு பேர் ட்ரீட் வைக்கிறாங்க. நோன்பு திறந்துட்டு அப்படியே வண்டி எடுங்களான்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி வந்தாச்சு. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. ஃபேமிலியோடலாம் வந்து ஓகே, நல்லா சாப்பிடலாம். நம்ம பசங்க ஒரு 4 பேர் இருக்காங்க, இன்னொரு 4-5 பேர் வர வேண்டி இருக்கு. ஆர்சிபி உமன்ஸ் மேட்ச் கிரிக்கெட் வேற நடந்துட்டு இருக்கு. இவன் வேற கேமரா பார்த்தாலே பொண்ணுங்க மாதிரி தலையை மறைச்சிடுறான். என்னடா நீ, லைட்டிங்லாம் வச்சு சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே, எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏசிலாம் போட்டிருந்தாங்க. உள்ளேயும் ஒரு பிளேசஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ஒயிட் பாஸ்தா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பா, ஒயிட் பாஸ்தா வேற லெவலில் இருந்துச்சுங்க. அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சில்லி பாஸ்தாவா ரெட் பாஸ்தாவா ஏதோ சொன்னாங்க, அதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேய் ஏன்டா இதை ஆர்டர் பண்ணீங்க? சாப்பிட்டதுக்கப்புறம் ஐயோ ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒயிட் பாஸ்தா ட்ரை பண்ணுங்க, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணிடாதீங்க, நல்லாவே இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். வேற வழி இல்லையே, ஒன்று ஆர்டர் போட்டாச்சு, அப்படியே ஆள் கொஞ்சம் சாப்பிட்டோம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டாச்சு. ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை இது ரியலாகவே இந்த டேஸ்ட்டு தான் இருக்குமா? யாருக்குமே பிடிக்கல, பசங்களுக்கு யாருக்குமே. வேற வழி இல்லாமல் சாப்பிட்டாச்சு. மோஸ்ட்லி நீங்கள் வந்தால் ஒயிட் பாஸ்தாவே ஆர்டர் போட்டுக்கோங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்திருப்பீங்க, வந்து சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அதனால் நீங்கள் ஒயிட் பாஸ்தா மட்டும் சாப்பிடுங்க, மற்ற எதுவும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் வந்தாலே ஒரு வைபாகவே இருக்கும். வைபுனா இவன், இவனா வைபு, அந்த மாதிரி. ஓகே, இன்னும் ஒருத்தன் மட்டும் வரணும், மெயினாக ட்ரீட் வைக்கிறேன். ஒருத்தன் வந்துட்டான், இன்னொருத்தன் வர வண்டி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீசி தந்தூரி சிக்கன் சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஆர்டர் போட்டாங்க. இதுதான் பா, இது அற்புதமான டேஸ்ட்டுங்க. உண்மையில வேற லெவலில் டேஸ்ட் இருந்துச்சு. இது நீங்கள் மோஸ்ட்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரில. அந்த ரெட் சில்லிக்கு பதிலாக இந்த இதுவே இன்னொன்று ஆர்டர் போட்டுக்கலாம் போலங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையில. அந்த சிக்கன் ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு சவர்மா மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு.
வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். பேர் சொல்லிட்டியா? கடை பேர்லாம் சொல்லிட்டியா?
கடை பேர்லாம் எடுத்தாச்சு, போட்டுக்கலாம்.
பேர் சொன்னியான்னு கேட்டேன். ரூட்ஸ் கேஃபே. இந்தாங்க உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு கேளுங்க.
கடை பேர் கடைசியாக தான் சொல்லணும்.
சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்ல ஸ்பைசியாக ஒரு டேங்கினஸ், நல்ல சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. சூப்பராக இருக்கு. பக்கத்தில் வராது, ஆடியன்ஸ் பயந்துருவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரி பெரி சிக்கன் சொல்லிட்டு கேஎஃப்சி சிக்கன் மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதுவும் வந்துச்சு. இப்போ அந்த சிக்கன் பீஸ் எடுக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அது ஏதோ ஒழுங்கா க்ளீன் பண்ணாமல் ஏதோ விட்டாங்க போல, ரொம்ப ஸ்மெல் அடிக்கணும் அதை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வேற பீஸும் கொடுத்துட்டாங்க. மற்றவங்க எல்லாரும் அடிச்சு நொறுக்கி விட்டாங்க. டேஸ்ட் ஓகே, நல்லா தாங்க இருந்துச்சு. மைனஸ் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. மற்றபடி குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. கேஎஃப்சி கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான். அங்கே டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். பையன் வேறு அடிக்கடி ஃபோனையே பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். வேற லெவல் ஃபன்னாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக ட்ரீட் வைக்கிற இன்னொருத்தனும் வந்துட்டான். அவன் லேட்டாக தான் வந்தான். அவனும் வச்சு வெளுத்து விட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி நாங்கள் இவ்வளோ தான் ஆர்டர் போட்டோம். அதிகமாக எதுவும் ஆர்டர் போடலை. ரொம்ப நாள் கழிச்சு பசங்களோட நோன்பு டைமில் அதுவும் வெளியில் வந்து சாப்பிடும்போது வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. பில்லு பார்த்தீங்கன்னா 2558. இந்த பில்லு ரொம்பவே கம்மி. மோஸ்ட்லி நாங்கள் ஒரு 7-8 பேர் போனாலுமே பில்லு 3000 4000 வந்துடும். அந்த அளவுக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்க. நோம்பு டைம்னால அந்த அளவுக்கு யாரும் சாப்பிடல. அப்போ தான் நோம்பு திறந்துட்டு ஒரு 8:30 9 மணிக்கிட்ட போனோம். அதனால யாருக்குமே அந்த அளவுக்கு இறங்கல. இதே நார்மலாக டைமாக இருந்துச்சுன்னா இந்நேரம் வேற லெவலில் எல்லாம் வெளுத்துட்ருப்பாங்க. நாங்களாம் இந்த மாதிரி கேங் சேர்ந்து ஃபன் பண்ணுறது ஏப்பா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி பண்ண ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. எங்கே சாப்பிட்டாலும் ஃபைனலாக நம்ம அண்ணன் கடைக்கு வந்து ஒரு ஜூஸை குடிச்சாதாங்க அந்த ட்ரிப்போட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எங்கெங்கெல்லாம் சுற்றிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய மெமரிஸ் இருக்கும்ல, அந்த மெமரிஸ்லாம் இருந்துச்சா அப்படி கீழே கமெண்ட்டை தட்டி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை சந்திக்கிறேன். பாய்.